இந்த கோவக்காய் என்னுடைய மனைவிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காக தனியாக இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக ஒரு vertical பந்தல் அமைச்சிருக்கேன். அதை எப்படி அமைச்சேன் அப்படின்றத விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பந்தலில் இந்த கோவக்கொடியை நம்ம படர விட்டோம் அப்படின்னாக்கா அது எல்லா காய்கறிகளையும் மறைச்சிக்குது. அதுவும் இல்லாமல் அதை பறிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்காக இதுக்குன்னே ஒரு vertical பந்தல் ஒன்று நான் அமைச்சிருக்கேன். இது என்னுடைய மனைவிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோவக்காய் அப்படின்றதுக்காக ஸ்பெஷலாக இதுக்காகவே அமைச்சிருக்கேன். சரி, இந்த பந்தலை எப்படி அமைச்சன்றதை பார்க்கலாம். இந்த vertical பந்தல் அமைக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா எல்லாங்கில் மாதிரி கடையில் கிடைக்கும். அதை வந்துட்டு வாங்கி ரெண்டு சைடும் நம்ம பேராபிட் வால்வு இருக்குது, வால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நீங்கள் போச் ஸ்க்ரூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது வந்து அதிகபட்சம் ஒரு ஏழுலேருந்து எட்டு ஒம்பது அடி கூட இருக்குது. எவ்வளோ ஹைட்டாக இருக்கோ அவ்வளோ வந்து வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு ரெண்டு பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே அதை வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அதே போல் நடுவுலேயும் வந்துட்டு உங்களுக்கு இதே போல் போல் நட்டு போட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த நெட் இருக்குது பார்த்தீங்களா, இது ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இதை வந்துட்டு வாங்கி நம்ம மேலேருந்து நல்லா டைட்டாக கட்டிட்டு வரணுங்க. இதில் வந்து நான் வாங்கியிருக்கிறது வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்குது. இதிலே பெரிய பெரிய ஹோல்ஸாகவும் இருக்குது. அது கூட நம்ம வந்து இந்த பந்தலுக்கு வந்துட்டு அமைச்சிக்கலாம். பொதுவாக இது விவசாய நிலங்களில் இந்த vertical பந்தல் அமைச்சிருப்பாங்க, எல்லா கொடி காய்கறிகளையும் படர விடுறதுக்கு. நம்ம இதை வந்துட்டு ஸ்பெஷலாக ஒரு சில காய்கறிகள், கொடி காய்கறிகளை நம்ம இதில் படர விடலாம். இதில் வந்து பாவக்காய், கோவக்காய், காராமணி இது போலலாம் இருக்குது பார்த்திங்களா, சின்ன சின்னதாக. இதை வந்துட்டு நம்ம இதில் படர விடலாம். நான் பெரிய பந்தலில் இதை படர விட்டேனாக்கா அது வந்துட்டு பறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மறைஞ்சிக்குது. இப்போது பந்தல் நம்ம அமைச்சாச்சு, vertical பந்தல். இது வந்துட்டு காற்றடிச்சா சாயாமல் இருக்கிறதுக்கு நாலு கார்னர்லேயும் நம்ம வந்து ஸ்டே கம்பி வச்சு அதை வந்து கட்டி விடணும். இப்போ நாலு பக்கமும் நான் கட்டிட்டேன். இந்த பக்கம் காற்றடிச்சா அது வந்துட்டு தாங்கிக்கும், அந்த பக்கம் காற்றடிச்சா இது வந்து தாங்கிக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஹைட்டாக இருக்குது அப்படின்றதுக்காக காற்றடிச்சா வளையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு வழியாக என்னுடைய மனைவிக்காகவே நான் இந்த பந்தலை வந்து அமைச்சு சரி பண்ணி ரெடி பண்ணிட்டுங்க. இப்போ இதில் வந்துட்டு கோவக்கொடியை வந்துட்டு படர விட வேண்டியதுதான். இப்போ இதில் அழகாக வந்து கோவக்கொடி போயிட்டு படர்ந்து காய்கள் வைக்கும். அதை நம்ம ஈஸியாகவே வந்துட்டு பறிச்சிடலாம். கோவக்கொடியை வந்து படர விட்டுட்டேன். முக்கியமாக இதை கட்டும்போது நல்லா டைட்டாக கட்டிக்கிங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு வழியாக எல்லா கோவக்கொடியும் நல்லாவே படர்ந்து பூ பூத்து இப்போ காய்களே வைக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. கோவக்காய் வந்து வந்துடுச்சு. நம்ம இதை பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பறிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொத்தமாக நம்ம பந்தலில் விடும்போது இந்த கோவக்காய் பாவக்காய் இதெல்லாம் வந்து பறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த இலைத்தழைகள் இடையிலே வந்துட்டு மறைஞ்சிக்கும். நான் வந்துட்டு என்னுடைய மனைவிக்காக ஸ்பெஷலாகவே இதை வந்து தயாரித்து கோவக்கொடியை படர விட்டுருக்கேன். இதே போல் நீங்களும் உங்களுடைய மனைவி, உங்களை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம செய்யும்போது, அதாவது நம்ம மற்றவங்களுக்காக நம்மளை சார்ந்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யும்போது சக்ஸஸ்ஃபுல்லாகவே கண்டிப்பாக அமையுங்க. அதனால் நீங்களும் உங்களை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி இதே போல் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உடனே என்ன வேணும்னு கேட்டு அதை வந்து ரெடி பண்ணி கார்டன்றதில் எதுலையாக இருந்தாலும் ரெடி பண்ணி கொடுக்க தயங்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.